வணக்கம். holland tamilan வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் 11 விமான நிலையங்களில் பணியாளர்கள் வேலை நிறுத்தம். உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிபொருள் தேக்கத்தை கண்டுபிடித்த france. பிரித்தானியாவில் அரசு வேலைகள் குறைப்பு, செயற்கை நுண்ணறிவுக்கு முக்கியத்துவம். மொஸ்கோ மீது தாக்குதலை தொடங்கிய உக்ரைன். எக்ஸ் தளம் முடக்கம், பின்னணியில் உக்ரைன். ஜெர்மனியின் பிராங்க்போர்ட் விமான நிலையம் உட்பட 11 முக்கிய விமான நிலையங்களில் பணியாற்றும் பணியாளர்கள் திங்கட்கிழமை வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு திங்கட்கிழமை அதிகாலை 12 மணிக்கு இந்த வேலை நிறுத்தம் துவங்கியது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் பணியாளர்களில் பயணிகளின் உடைமைகளை கையாளும் பணியாளர்கள் 23,000 பேரும் அடங்குவர். பிராங்க்போர்ட் விமான நிலையத்தை பொறுத்தவரை திங்கட்கிழமை விமானங்கள் எதுவும் புறப்படாது என்றும் பயணிகள் யாரும் விமான நிலையத்துக்கு வர வேண்டாம் என்றும் விமான நிலைய அதிகாரிகள் அறிவித்திருந்தனர். இந்த வேலை நிறுத்தத்தால் 1,50,000 பயணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக பிராங்க்போர்ட் விமான நிலையம் தெரிவித்துள்ளது. france 92 ட்ரில்லியன் டாலர் மதிப்புடைய உலகின் மிகப்பெரிய வெள்ளை ஹைட்ரஜன் களஞ்சியத்தை கண்டுபிடித்து சர்வதேச ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது எதிர்காலத்துக்கான சுத்தமான எரிசக்தியாக கருதப்படும் இயற்கை ஹைட்ரஜன் கண்டுபிடிப்பில் மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றது. இது பூமியின் இயற்கையான செயல்முறைகளால் உருவாகும் ஹைட்ரஜன் வகையாகும். இதை எரிக்கும் போது மட்டுமே தண்ணீர் வெளியிடுகின்றது. அதனால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லை. மறுசுழற்சி செய்யக்கூடிய சுற்றுச்சூழல் மாசற்ற எரிசக்தி ஆதாரம் என்பதால் எதிர்கால எரிசக்தியாக கருதப்படுகின்றது. இதை உற்பத்தி செய்த எந்த விதமான எரிவாயுக்களும் உருவாகாது. எனவே கரியமிலம் நீக்கமற்ற எரிசக்தியாக இது செயல்படும். இந்த கண்டுபிடிப்பின் உலகளாவிய தாக்கம் உலகின் எரிசக்தி தேவை தொடர்பான போட்டியில் france முன்னணிக்கு வரலாம். மாசு ஏற்படுத்தும் எரிசக்திகளுக்கு மாற்றாக இது பயன்படுத்தப்படலாம். இந்த கண்டுபிடிப்பு பிரான்சின் முக்கியமான ஆற்றல் வெற்றியாக மட்டுமல்லாமல் உலகளவில் மீள் சுழற்சி செய்யக்கூடிய எரிசக்தியான வரலாற்று செய்முறையாக பார்க்கப்படுகின்றது. பிரித்தானிய அரசு அரச பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து செயற்கை நுண்ணறிவை பயன்பாட்டில் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. அமைச்சரவை உறுப்பினர் ஒருவர் இந்த அறிவிப்பை ஞாயிற்றுக்கிழமை BBCயில் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். அரசு துறையின் திறனை அதிகரிக்க எண்மம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை அரசு விரைவுபடுத்த உள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் அனைத்து அரசு ஊழியர்களின் 10% பேர் எண்மம் அல்லது தரவுத்துறையில் பணியாற்றுவார்கள் என்றும் கூறினார். செயற்கை நுண்ணறிவு அல்லது எண்மம் தொழில்நுட்ப வேலையை சிறப்பாக செய்யக்கூடியதாக இருந்தால் அதற்காக மனித வளத்தை பயன்படுத்த வேண்டாம் என அவர் தெரிவித்தார்.
பிரெக்சிட் மற்றும் கோவிட்-19 பெருந்தொற்று காரணமாக அரசு துறைகளில் பணியாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. 2023 அரசு பணியாளர்களின் எண்ணிக்கை 5,13,000 கடந்து இன்று 2016க்கு நிகராக 34% அதிகரித்துள்ளது. அரசு செலவுகளை குறைக்கும் புதிய திட்டங்களை நிதியமைச்சர் மார்ச் 26 அன்று அறிவிக்க உள்ளார். இது ஒரு அரசியல் பூர்வமான முடிவல்ல, பணி செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுகின்றது என்று கூறியுள்ளார். ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவின் மீது உக்ரைன் நடத்திய ஆளில்லா விமான தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரிகள் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளனர். அதேவேளை ஆளில்லா விமான தாக்குதலில் மொஸ்கோவிற்கு வெளியே உள்ள நகரங்களில் உயிரிழப்புகளும் காயங்களும் ஏற்பட்டுள்ளதாக பிரித்தானிய ஆளுநர் தெரிவித்துள்ளார். தாக்குதல்களில் 7 கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மொஸ்கோவை நோக்கி செலுத்தப்பட்ட 75 ஆளில்லா விமானங்கள் செயலிழக்க செய்யப்பட்டுள்ளது என மொஸ்கோ நகரபிதா தெரிவித்துள்ளார். ஆளில்லா விமான சிதறல் காரணமாக கூரை ஒன்று சேதமடைந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மொஸ்கோ மீது இந்த தாக்குதலை தொடர்ந்து ஒரு புகையிரத சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையங்களில் விமானங்கள் பயணிப்பது குறித்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. கடந்த 2022 உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதலை ஆரம்பித்த பின்னர் மொஸ்கோ மீது மேற்கொள்ளப்பட்ட மிக பெரும் ஆளில்லா விமான தாக்குதல் இது என தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் உக்ரைன் அமெரிக்க பிரதிநிதிகள் மத்தியில் மிக முக்கிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதலில் மொஸ்கோவில் சேதமடைந்த கட்டிடங்களையும் எரியுண்ட வாகனங்களையும் காண்பிக்கும் படங்களை மொஸ்கோ ஆளுநர் வெளியிட்டுள்ளார். மேலும் ஆளில்லா விமான தாக்குதலால் சேதமடைந்த வீடுகளில் இருந்து 3 சிறுவர்கள் உட்பட 12 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக மொஸ்கோ ஆளுநர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் ஒன்றான எக்ஸ் தளம் திங்கட்கிழமை செயலிழந்தமைக்கு உக்ரைன் காரணம் என அதன் உரிமையாளர் elon musk தெரிவித்துள்ளார். இது பற்றி குறிப்பிட்ட elon musk, என்ன நடந்தது என்பது எங்களுக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் எக்ஸ் தளத்தை வீழ்த்த முயற்சிக்கும் ஒரு பெரிய இணைய தாக்குதல் நடந்துள்ளது. அதன் முகவரிகள் உக்ரைன் பகுதியைச் சேர்ந்ததாக தென்பட்டது என மேலும் தெரிவித்துள்ளார். நேற்றுக்கு முன்தினம் பிற்பகல் 3:30 மணி அளவில் முதல் முறையாக எக்ஸ் தளம் முடங்கியது. சில மணி நேரங்களில் பிரச்சினை சரி செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் காலை 7 மணிக்கும் மூன்றாவது முறையாக 8:45 மணிக்கும் மீண்டும் தளம் முடங்கியதுடன் இந்த முடக்கம் பல மணி நேரம் நீடித்துள்ளது. திங்கட்கிழமை காலை 6 மணி அளவில் 20,538 பேரும் 10 மணியளவில் 40,000 பேரும் செயலிழப்பு குறித்து முறைப்பாடு செய்ததாக செயலிழப்பு கண்காணிப்பு தளம் தெரிவித்துள்ளது. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் முறைப்பாடுகள் குறைவடைந்ததோடு எக்ஸ் தளம் வழமைக்கு திரும்பியது. இந்த செயலிழப்பு உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டதாக சர்வதேச தளங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.